Qunatity, நம்ம வாங்கக்கூடிய கட்டுமான பொருட்கள் சரியான அளவில் தான் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம சரிபார்த்து வாங்குவது முக்கியமானதா முக்கியம் இல்லாததா அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Qunatity, இந்த குவான்டிட்டிக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லி நம்ம ஆரம்பிப்போம். நம்ம இப்போ ஒரு அரிசி கடைக்கு போகிறோம், போயிட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ மூட்டை அரிசி வாங்குறோம். அது சரியான அளவில் தான் இருக்காங்கிறத நம்ம வெயிட்டை செக் பண்ணி வாங்குறோம். அதே மாதிரி தான் நம்ம வாங்கக்கூடிய கட்டுமான பொருட்கள் நான்கு யூனிட் சொல்லும் போது அது நான்கு யூனிட் இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி வாங்குறது ரொம்ப முக்கியமானது. ஸோ கட்டுமான பொருட்களை ஏற்றி வர லாரியை அளவீடு செய்வது கன அடிகளில் அளவீடு செய்ய வேண்டும். அதாவது சிஎஃப்டியில் கால்குலேட் பண்ணணும். ஸோ நான்கு யூனிட் அப்படிங்கிறது நானூறு சிஎஃப்டி, அதாவது நானூறு கன அடி. அதே மாதிரி ஒரு யூனிட்டுங்கிறது நூறு கன அடி, அதாவது நூறு சிஎஃப்டி. ஸோ ஒரு கன அடி அளவீடு செய்வது ஒரு அடி நீளம், ஒரு அடி உயரம், ஒரு அடி அகலம், இந்த மூணையும் வந்து நம்ம மல்டிபிள் பண்ணும்போது வண்டியில எவ்வளோ சிஎஃப்டி இருக்குது, அதாவது எவ்வளோ கன அடி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியும். இந்த அளவீடு செய்வதில் மேலும் தெளிவான விவரங்களுக்கு நம்ம குவான்டிட்டி பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.